Hi friends, happy evening. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மைசூரில் இருக்கிறேன். அதனால் இங்கே ஒரு குழம்பு செய்வாங்க. அதுக்கு தேவையான பொருளை நான் காமிக்கிறேன். என்னன்னாக்கா, இங்கே குளிர் மழை அடிக்கடி வர்றதுனால இது செய்வோம். இதுக்கு தேங்காய், பொரிக்கடலை, சோம்பு, மஞ்சத்தூள், கசகசா, சீரகம், மிளகு, வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போது தவாவில் வந்து நல்லா ஒரு குழி கரண்டி அத்தனைக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதோட கொஞ்சம் சோம்பு போட்டுக்கிறேன். போட்டு இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை இதில் போட்டுடலாம். கொஞ்சம் இது பொரிஞ்சு வந்ததும் நம்ம கொஞ்சம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதுக்கப்புறமா அரைச்சி வச்ச மசாலாவை போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சோம்பு பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதில் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். இது கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அந்த அரைச்சி வச்சது போட்டுடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் அரைச்சி வச்ச மசாலாவை போட்டுடுறேன். இது கொஞ்சம் வதங்கட்டும். நான் ஒரு 3 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஒரு 3 தக்காளி வந்து கட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய மசாலா கொஞ்சம் அந்த எண்ணெயிலே வதங்கிடுச்சு. இப்போ நான் இதுக்கு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்து ஒரு 2 ஸ்பூன் தனியாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதை ரெண்டையும் போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியை ஊற்றிடலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் இந்த மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இந்த மிளகாத்தூள் இந்த பச்சை வாசனைலாம் போகுது. இப்போ வந்து நான் தக்காளியும் அரைச்சி வச்சு தக்காளியை ஊற்றிடுறேன். இதையும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த கழுத்து மேட்டு நண்டு, குளத்துல இருக்கிற நண்டு. இந்த நெல்லெல்லாம் விளையுதில்ல, அதுக்கு என்ன சொல்கிறது, கழுத்து மேடுன்றமும் என்ன இங்கே கத்தைன்னுவாங்க. இந்த நண்டு இதை வந்து கொஞ்சம் நான் கொஞ்சம் உப்பும் மல்லி செடியும் போட்டு அவிச்சிருக்கேன். இதை வந்து நல்லா கொஞ்சம் உரலில் போட்டு இடித்து தான் இவங்க செய்வாங்க. நான் இப்போ செஞ்சுன்னு இருக்கிறது கொள்ளு ரசம். இது வந்து இந்த வீசிங்க்கு நல்லது, குளிருக்கு நல்லது, கை கால் உளைச்சல், இதுக்கு எல்லாத்துக்குமே நல்லது. நம்ம தமிழ்நாட்டில் மோஸ்ட்லி நம்ம வந்து கடல் நண்டை தான் சாப்பிட்ருக்கோம். இது இங்கே இது நண்டு.